லார்ட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விசுவாசத்தை குறித்து தாங்க. ஆமாங்க, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த விசுவாசம் தான் இல்லை. இந்த விசுவாசம் என்ன ஆகுது அப்படின்னா, நாளடைவில் பிரச்சனை, போராட்டம், பலவீனம் வரும்போது அப்படியே இந்த விசுவாசம் பலவீனம் ஆயிடுது. ஆனால் வேதத்தில் எத்தனையோ மனிதர்கள் விசுவாசித்து நிறைய ஜெயத்தை பெற்றுக்கொண்டாங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஆபிரகாம் குறித்து தாங்க. ஆபிரகாம் நம்புவதற்கு ஏதுவில்லாத இருந்தும் அவன் விசுவாசிச்சான்னு வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பாசிபிளுமே இல்லாத நேரத்தில் தான் ஆபிரகாம் விசுவாசிச்சான். நம்ம வாழ்க்கையில் கூட இது வரும் ஆண்டவரே, இது வரணும், இந்த தேவை சந்திக்கப்படணும், இந்த இடத்துல தடையாக இருக்குது, ப பணம் வரணும்னு சொல்லி நம்ம நிறைய விண்ணப்பங்களெல்லாம் நம்பிக்கையோடு இதெல்லாம் வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் எதுவுமே பாசிபிளாக இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த ஆபிரகாம் பாருங்களேன், தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறான். ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை நான் வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன்னு சொல்கிறார். இன்னொரு இடத்துல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லைங்க, கூப்பிடும் போதே ஆபிரகாம் முதன் முதல்ல பேர் சொல்லி கூப்பிடும் போதே நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொல்லும் போதே அந்த விசுவாசம் அவனுடைய வாழ்க்கையில ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நம்மளா இருந்தால் எங்கே போகணும், எந்த இடத்துக்கு போகணும், எத்தனை கேள்வி ஆண்டவர்கிட்ட கேட்டிருப்போம். ஆனால் அவன் சொல்கிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் அப்படியே அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்தான். நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போன்னு சொன்ன உடனே கீழ்ப்படிந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டு போகிறான். போகிற இடத்துலலாம் ஆபிரகாமுக்கு சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்கிறார். அதாங்க நம்முடைய தேவன். நம்ம பாசிபிளாக இருக்கும் போது விசுவாசிக்கிறது வேற, எதுவுமே பாசிபிளே இல்லாத நேரத்தில் விசுவாசிக்க நம்மளால் மு முடியும்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது தான். ஆனால் இந்த ஆபிரகாம் விசுவாசிச்சாங்க பாருங்க. அவன் விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு வேதம் சொல்லுது. ஏன்னா விசுவாசம் எப்படி இருக்குன்னா, நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்குதுன்னு வேதம் சொல்லுகிறது. நம்ம எபிரேயர் பதினொன்று ஒன்றில் நம்ம வாசிக்கிறோம் பாருங்களேன். இன்னொரு ஒரு நூற்றுக்கு அதிபதினு ஒரு மனுஷன் நம்ம லூக்கால ஏழாம் அதிகாரத்தில் அவர் வரார். அவர் பார்த்தீங்கன்னா தனக்கு பிரியமான வேலைக்காரனுக்கு வியாதிப்பட்டு அவன் மரண அவஸ்தைப்படுறான். அது அவரால் தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அவன் வேலைக்காரன் வந்து சாதாரண வேலைக்காரன் இல்லை, பிரியமான வேலைக்காரன். இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் யாரும் ஒரு வேலைக்காரனை நேசிப்பாங்களான்னா தெரியாதுங்க. ஆனால் வேதத்தில் அப்படிப்பட்ட ஒரு நூற்றுக்கு அதிபதியை குறித்து ஆண்டவர் ஆச்சரியப்படுறதை நம்ம இந்த வசனத்தில் பார்க்கலாம். அங்கே தான் கிட்ட இருக்கிற மூப்பர்லேயே ஒருத்தரை நல்ல ஒரு மனிதரை தேர்ந்தெடுத்து ஆண்டவரை பார்க்கும்படியா இந்த நூற்றுக்கு அதிபதியை அனுப்புகிறார். போகிற ஆண்டவரை தேடி தேடி போகிறாரு. நிறைய இடத்துல ஆண்டவர் அப்படியே பாஸ் ஆகி போயிட்டே இருக்கார். ஸோ ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி ஆண்டவர்கிட்ட எல்லா காரியத்தையும் சொல்கிறார். அப்போ சொன்ன உடனே அவர் சொல்லி அனுப்புனது என்ன தெரியுமா? அங்கேருந்தே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வேலைக்காரன் சுத்தமாயிடுவான்னு சொல்லி நீ போய் ஆண்டவர்கிட்ட சொல்லுன்னு சொல்கிறான். அதை கேட்ட ஆண்டவருக்கு அப்படி ஒரு ஆச்சரியங்க. இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கவே இல்லைன்னு ஒன்பதாவது வசனத்துல லூக்கா ஏழாம் அதிகாரம் ஒன்பதுல சொல்றார். இயேசு இவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு திரும்பி தமக்கு பின் செல்றவங்கள நோக்கி கோ சொல்றார், இஸ்ரவேலிற்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவே இல்லைன்னு சொல்றார். அப்ப எந்த அளவுக்கு அவன் ஆண்டவர்கிட்டத்துல இடம் பெற்றிருக்கிறான் பாத்தீங்களா? நம்மளுடைய விசுவாசமும் இப்படி தாங்க இருக்கணும். கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது அதுதாங்க. நம்ம விசுவாசத்துல நம்ம ஒரு நாளும் பலவீனமா இருக்கக்கூடாது. அதை தான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். இந்த விசுவாசத்துல நம்ம உறுதியா இருப்போம். இன்னொருத்தி பன்னிரெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை குறித்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அவர் ரொம்ப ஒரு வெகு கூட்டத்துல ஜனங்களோட அவ்வளோ முட்டி மோதுற ஒரு கூட்டம். ஆண்டவரை வந்து ரொம்ப கண்டுபிடிச்சு கிட்ட போகிறதுலாம் ரொம்ப ஈஸியான வேலை இல்லை, ரொம்ப கடினமான வேலை. அந்த கடினமான சூழ்நிலையில கூட அவ என்ன பண்றா பாருங்க, ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டா போதும் எனக்கு சுகம் கிடைக்கும்னு விசுவாசிக்கிறேன். இந்த விசுவாசத்தை தாங்க, ஏன்னா இது ஒரு கடுகளவு விசுவாசம்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப முழுமையான விசுவாசம். ஏன்னா போய் நேர்ல பார்த்து ஆண்டவர்கிட்ட தன்னுடைய குறையெல்லாம் சொல்லி சுகம் அடைகிறது வேறங்க. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும் எனக்கு சுகம் கிடைக்கும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமான காரியம். இவளை பார்த்தும் ஆண்டவர் ஆச்சரியப்படுறார். அவரிடத்துல இருந்து ஒரு வல்லமை புறப்படுறதை அவர் உணர்றார். உணர்ந்த மாத்திரத்துல அவளுக்கு ஒரு சுகம் கிடைக்குது. அந்த சுகம் பாருங்க, சாதாரண சுகம் இல்லைங்க. பல வைத்தியர்களால குணப்படுத்த முடியாத ஒரு வியாதி. அந்த வியாதி பாருங்க, ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட ஒரு செகண்ட்ல அவளுக்கு ஒரு விடுதலை கிடைக்குது. இதெல்லாம் எதனால தெரியுமா? அவ கர்த்தர் மேல வச்ச விசுவாசத்தால தாங்க. இந்த விசுவாசத்தை தாங்க கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்குறார். எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஆண்டவர்கிட்ட பின்வாங்கக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் நம்ம விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. இதை தான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்குறார். இந்த நாளில் நம்ம தெரிஞ்சு கொண்டது ஆபிரகாமை குறித்து பார்த்தோம், அந்த நூற்றுக்கு அதிபதியை பார்த்தோம், அடுத்து இந்த பன்னிரெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பார்த்தோம். மூணு பேரோட வாழ்க்கையிலுமே அவங்க விசுவாசம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான விசுவாசங்க. எல்லார காட்டிலும் இவங்க மூணு பேரும் வேதத்துல ரொம்ப ஸ்பெஷல் தாங்க. ஏன்னா பாசிபிளே இல்லாத ஒரு சூழ்நிலையில ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு இவங்களாம் விசுவாசிச்சிருக்கிறாங்க. இந்த விசுவாசம் நீங்களும் ஆண்டவரிடத்துல வைங்க. உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்திராத ஆசீர்வாதங்களை நீங்க இந்த விசுவாசத்தின் மூலமா பெற்றுக்கொள்வீங்க. நிச்சயமா கர்த்தரை தேடி அவரை கனப்படுத்தி நீங்க நன்மை பெற்றுக்கொள்வீங்க. நானும் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.